அதாவது என்னமோ விஜயினுடைய வளர்ச்சி கண்டு அரசாங்கம் அல்லது ஆளுங்கட்சியினர் பயப்படுகிறார். அப்புறம் செல்வ பெருந்தகை என்ன நினைக்கிறார், சரி விஜய்க்கு வரவேற்றணும்னு அவரோட கூட்டணி நாளைக்கு அமைச்சோம்னா அவர் மூலமாக எனக்கு ஒரு 10 சீட்டு வந்து 20 சீட்டு வந்தா சரி நாளைக்கு திமுக கட்டி விட்டு அங்கே வெளில வந்துடலாம் என்று கூட நினைக்க. ஏன்னா திமுக கூட்டணியில காங்கிரஸ் திருப்தியோடு செயல்படுகிறதான்னு தெரியாது. தெரிஞ்சிருந்தா ஈரோடு கிழக்கு விட்டு கொடுத்துருப்பாங்களே. இல்லை, விஜயகாந்தையே விஜயை விடவும் விஜயகாந்த் செல்வாக்கு பெற்ற தலைவராக இருந்தார். ஜெயலலிதா, கலைஞர் கருணாநிதி இருந்த போதே. அப்பேற்பட்ட விஜயகாந்தியே வந்து அதிமுக துணிஞ்சு எதிர்த்தாங்கன்னா நீங்க தண்ணியில குதிச்சா தானே நீங்க நீச்சல் அடிப்பீங்களே எனக்கு தெரியும்.
கண்டிப்பா.
எனக்கு நல்லா நீச்சல் தெரியும், என்ன பாருங்க இப்படி எல்லாம் அடிப்பேன் அப்படின்னு சொல்ல என்ன பிரயோஜனம்?
நிச்சயமா.
நீங்க களத்துல 4 ஆண்டுகளுக்கு முன்னாடி எம்எல்ஏ ஆனாரு, 3 ஆண்டுகளுக்கு முன்னாடி மந்திரி ஆனாரு, இப்போ துணை முதலமைச்சர் ஆயிட்டார். இது வித்தின் ஷார்ட் பீரியட்ல அவர் மறைவுக்கு பிறகு EVKS Elangovan போட்டிட்டார். அவர் பிறகே நாம தான் போட்டியிடணும்னு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகையே சொன்னார். காங்கிரஸ் போட்டியிட விரும்புகிறதுன்னு சொன்னார். ஆனால் திமுக கேட்டோன்னு விட்டு ஏன் 2-3 தேர்தல் நடந்திருக்குல்ல, எப்பவுமே பெரியார் பேரை யாரும் சொல்லலை. கலைஞர் ஆட்சி திமுக ஆட்சி பிரமாதமாக இருக்கு, தேனும் பாலும் ஓடுதுன்னு சொல்லிட்டு தானே காங்கிரஸ்காரங்க பேசினாங்க.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் பாகி அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தமிழ், நல்லா இருக்கேம்மா.
இன்னைக்கு முதல் முறையாக மாநாட்டிற்கு பிறகு பரந்தூர் களத்தில் மக்களை சந்திக்க செல்கிறார் தவெகவின் தலைவர் விஜய் அவர்கள். இதுல வந்து மாற்றங்கள் ஏதாவது நிகழும், எங்களுடைய கடைசி எதிர்பார்ப்பு விஜய் அவர்கள் தான் சொல்லிட்டு மக்கள் கண்ணீரோட வந்து அவர்களுடைய கருத்துக்களையும் அவர்களுடைய கோரிக்கைகளையும் வச்சிருக்காங்க. இந்த ஒரு மக்களை சந்திக்கக்கூடிய சந்திப்பு மக்களுக்கு தீர்வாக அமையுமா, தவெகவுக்கு வந்து ஒரு பலமாக அமையுமா?
நீங்கள் கேட்ட கேள்வி ரெண்டுமா. ஒன்று, மக்களுக்கு தீர்வாக அமையுமா, தவெகவுக்கு பலமாக அமையுமா?
பலமாக. ம்
ரெண்டாவது, ஓரளவு பலன் தரும். மக்களுக்கு தீர்வா என்றது அரசாங்கத்து கையில் தான் இருக்குது. அந்த திட்டத்தை கைவிடுறாங்களா இல்லை மாற்று பண்ணுறாங்களா, மக்களுடைய விருப்பங்களுக்கு ஏற்ப அந்த திட்டத்தை மாற்றி அமைக்கிறாங்க, இதெல்லாம் வந்து அரசாங்கத்து கையில் இருக்குது. அது என்ன பண்ணாங்கன்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.
ம்
இதே விஷயத்தில் தவெக தமிழக வெற்றி கழகத்தினுடைய நடவடிக்கைக்கு ஒரு முன்னேற்றம்னு நான் பார்க்கிறேன். ஏன்னா கடந்த காலங்களில் ஒரு பெரிய மாநாடு நடத்தினார், வெற்றிகரமாக நடத்திட்டார், அதில் மாற்று கருத்து விஜய். ஆனால் அதுக்கு பிறகு பல சந்தர்ப்பங்கள் அவர் மக்களை சந்திக்கலைன்ற ஒரு புகார் விமர்சனம் இருந்துட்டு இருக்கு.
ஆமா
உதாரணத்துக்கு நிவாரணப் பொருள் வழங்குறது, வெள்ள நோயை பேரிடர் நிவாரணத்தை கூட தன் வீட்டுக்கு அழைச்சி இது பண்ணாருன்னு எல்லாம் குறிப்பாக ஆளுங்கட்சியினர் வந்து விமர்சனம் பண்ணாங்க.
ஆமா.
இல்லை நான் களத்துக்கு வந்துட்டேன் அப்படின்னு காட்டுறதுக்காக பரந்தூர் விமான நிலைய விமான நிலையத்துக்கு எதிர்ப்பு நடத்துகிற அந்த போராட்டத்தில் கலந்துக்கிறார். கிட்டத்தட்ட 90 நாட்கள், 900 நாட்கள், 900 டேஸ் அப்போ போராட்டம் நடத்துகிறாங்க.
ம்.
அதில் வந்து கலந்துக்கிறாரு விஜய். அது வரவேற்கத்தக்கது. மக்கள் பணி இருக்கு. சமூக அது அரசியல் களத்தில் இருக்கிறவங்க மக்களோடு மக்களாக நின்று போராடுவது தான் முதல் பாடம். அது கற்றுக்கணும், அது கற்றுக்கிறார், வரவேற்கிறது.
ம்.
அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அது அவருடைய கட்சிக்கு பலன் தரும். ஒருவேளை அது தொடர்ந்து அந்த போராட்டத்தை முன்னெடுத்து நடத்தினா அதன் மூலம் ஏதேனும் மாற்றம் வந்தால் அதற்கான புகழும் பெருமையும் தாவைக்காக்கு கிடைக்கும். அது பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றபடி ஒரு மக்களே வந்து சரி ஒரு வலிமை மிக்க ஒரு செல்வாக்கு மிக்க தலைவர் வந்துட்டு இருக்காருன்னு ஒரு ஆறுதல் மக்களுக்கு கிடைக்கும், அந்த போராட்டம் செய்கிற மக்களுக்கு.
ம்.
அதை பொறுத்திருந்து பார்ப்போம். ஆக இது வகை இரு தரப்பிற்குமே நல்லது என்று நான் கருதுகிறேன்.
சரி, இப்ப நீங்க சொல்றது பார்த்தா களத்துக்கு வந்துட்டேன், இப்ப வந்து இனிமே வந்து மக்களை சந்திக்க போறேன் அப்படின்னு. இப்போ வந்து இது வந்து அவங்களுக்கு விமர்சனம், அவர்களை வந்து இன்னும் பிரபலப்படுத்திக்கிறதுக்காக தான் நீங்க சொல்ற மாதிரியான பதில் இருக்கே. ஏன்னா விஜய் வந்து ஏற்கனவே பிரபலமானவர், களத்துக்கு வந்துட்டேன் அப்படின்னு வந்து காட்டிக்கிறதுக்காக வர மாதிரி நீங்க சொல்றீங்களே.
இல்லைம்மா, களத்துக்கு வந்தோன்னா அரசியல் களத்துக்கு இப்போ திரைத்துறைத்தில் அவர் புகழ் பெற்றார், பிரபலம் அடைந்தார், அதெல்லாம் ஓகே.
ம். ம்.
இவர் மட்டுமில்லை, விஜயகாந்த், கமல்ஹாசன், அரசியலுக்கு வருவதாக இருந்த ரஜினிகாந்த், இவங்க எல்லாமே ஏற்கனவே பிரபலம் அடைஞ்சிருக்கு. பிரபலம் என்று அந்த பிரபலம் அல்ல, நான் சொல்றது களத்தில் மக்களோடு மக்களாக நேரடியாக சந்தித்து உங்களோடு நான் இருக்கேன் அப்படின்னு காட்டினது. எம்ஜிஆர் எப்படி பண்ணார், அந்த மாதிரியான ஒரு நிலைமை. எம்ஜிஆர் இவர் ஒப்பிடலை, அதாவது களத்தில் வந்தாங்க வெற்றி பெற்ற அரசியல்வாதிகள், நடிகர், திரையுலகத்தை சேர்ந்தவர்கள்லாம் களத்தில் இருந்தாங்க, அதுதான் அவங்களுக்கு வெற்றி கிடைச்சது அப்படிங்கிறதுக்காக தான் நான் இதை ஒப்பிட்டு சொல்கிறேன். ஆக இது இவ பிரபலத்துக்கு ஒன்றும் பஞ்சம் கிடையாது.
ம்.
அந்த பிரபலத்தை மக்கள் பணிக்காக பயன்படுத்துகிறாரா அப்படிங்கிறது அதுக்காக தான் நான் சொல்கிறேன்.
அப்படிங்கிறத பார்க்கணும்.
இவர் மக்களோடு மக்களாக இருந்து போராட்டத்தில் இறங்குகிறார் அப்படிங்கிற வரையில் வரவேற்கத்தக்கதாக தான் நான் பார்க்கிறேன்.
பல கட்டுப்பாடுகள் திமுக அரசு வந்து அவருக்கு விதிச்சிருக்கு. இவ்வளவு கட்டுப்பாடுகள் தேவையா?
இவ்வளவு கட்டுப்பாடுகள் தேவையா இல்லையா என்பது ஒரு பக்கம். நான் எனக்கு தெரிஞ்ச வரையில் எத்தனையோ அரசியல் கட்சிகள், எத்தனையோ இயக்கங்கள் வந்து போராட்டம் நடத்தியிருக்கின்றன, ஊர்வலம் நடத்தியிருக்கின்றன, இப்போ மாநாடுகள் நடத்தியிருக்கின்றன, கூட்டங்கள் நடத்தியிருக்கின்றன, இப்போ திடீர் போராட்டங்கள் நடத்தியிருக்கின்றன, மனித சங்கிலி எல்லாம் நடத்தியிருக்காங்க எல்லா கட்சிகளுமே, எல்லா இயக்கங்களுமே. ஆனால் விஜய்க்கு மட்டும் இவ்வளோ நிபந்தனைகள் இதுவரையில் எனக்கு தெரிஞ்சு இருக்கலாம், நிபந்தனைகள் இருக்கலாம். காவல்துறை சில நிபந்தனைகள் விதிக்கும். அது one by one, one to one ஆகி முடிச்சுட்டு கையெழுத்து போட்டு வந்துடுவாங்க, சரின்னு கொடுத்துடுவாங்க. தடையை மீறும் போது பிரச்சனைகள் வரும். அந்த மாதிரி ஒரு சில சம்பவங்கள் நடந்திருக்கு. அதெல்லாம் நான் உதாரணத்துக்கு சொல்ல போனால் கிட்டத்தட்ட 30-40 ஆண்டுகளுக்கு முன் இந்த பாபர் ராமர் கோயில் விஷயத்தில் விஸ்வ இந்து பரிஷத் RSSலாம் ஒரு ஊர்வலம் போனாங்க.
ம்.
போலீஸ்காரங்க ஒரு வழி இந்த வழியாக போகக்கூடாதுனாங்க, அந்த வழியை தடை மீறி போனாங்க, அரெஸ்ட் ஆனாங்க.
அது வேற, அந்த மாதிரி சம்பவங்கள் வேற. ஆர்எஸ்எஸ் கூட்டங்களுக்கு பொதுவாக அனுமதி தர மாட்டாங்க, அப்புறம் கோர்ட்டுக்கு போய் அனுமதி வாங்குவோம், இதெல்லாம் ரைட்டு. ஆனால் நிபந்தனைகள், நீ போராட்டம் நடத்துகிறோங்கிறதுக்கே நிபந்தனை. இது வந்து விஜய்க்கு புதுசு அல்ல. ஏற்கனவே மாநாடு நடத்தப்படும் போதும் ஏகப்பட்ட நிபந்தனைகள். ஒரு தடவை மழை காரணமாக தள்ளி வைக்கப்பட்டது, பின்னாடி நடத்துனாங்க. அது வந்து எத்தனை பேர் வர்றீங்க, எத்தனை ஆண்கள், எத்தனை பெண்கள், எத்தனை குழந்தைகள், அவங்களோட வயசு என்ன, இங்கே மாதிரிலாம் நிபந்தனை விதிச்சதுலாம் வியப்பாக இருந்தது. அதாவது என்னமோ விஜயினுடைய வளர்ச்சி கண்டு அரசாங்கம் அல்லது ஆளுங்கட்சியினர் பயப்படுகிறார்களோ அப்படின்னு தோணுது.
தன் பலத்தை நிரூபிக்காத ஒரு கட்சிக்கு ஆளுங்கட்சி பலத்தை நிரூபித்தது. இப்படி இருக்கக்கூடிய ஒரு கட்சி ஏன் இவங்களை பார்த்து பயப்படணும்?
அதுதான் பாப்புலாரிட்டி. எம்ஜிஆருக்கு இப்படி ஒரு சூழல் இருந்தது. எம்ஜிஆரோட திரைப்படத்துக்கு எந்த அளவுக்கு தடை விதிக்கப்பட்டதுன்னு இது எல்லாருக்கும் தெரியும். உலகம் சுற்றும் வாலிபன் அந்த ஃபிலிமே வரக்கூடாது அப்படியெல்லாம் பண்ணாங்க. ஏன்னா அவர் வளர்ந்துட்டா நமக்கு ஆபத்தாக இருக்கும். இதே திமுக தான், இதே திமுக 72ல் எம்ஜிஆர் படம் ரிலீஸ் ஆக விடாமல் தடுத்தாங்க. அதே மீறி ரகசியமாக கொண்டு வந்து ஜெயிச்ச திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. வெற்றிகரமாக ஓடிச்சு அந்த படம், வசூலும் சந்திச்சுது. அந்த படம் வெற்றி அடையலைன்னா அவருக்கு மிகப்பெரிய நஷ்டம். ஏன்னா உலகம் முழுக்க பல நாடுகளுக்கு பயணம் செஞ்சு படம் எடுத்தவர் நஷ்டத்தில் அப்புறம் ஒடுங்கி போயிருப்பார். ஆனால் அதை மீறி வந்தார் அவர். ஏன்னா அந்த எம்ஜிஆர் பாப்புலாரிட்டி நமக்கு ஆபத்தாயிடுமோன்னு திமுக அரசு, திமுக ஆட்சியாளர்கள் இப்போ கவலைப்பட்டாங்க. அதே மனநிலை தான் இப்போ விஜய்க்கு பாப்புலாரிட்டி இருக்குது, நிச்சயம் அதில் சந்தேகம் கிடையாது. விஜயோட அரசியலை நான் ஏற்கிறேன்னா இல்லையாங்க தெரியல, பாப்புலாரிட்டி இருக்கானா இருக்கு. அதனால இவருக்கு இவ்வளவு நிபந்தனை விதிக்கிறார்களோ என்ற சந்தேகம் எழுப்புகிறது, தோன்றுகிறது. அந்த சந்தேகத்தை தீர்க்க வேண்டியது அரசாங்கத்தின் ஆட்சியாளருடைய கடமை.
இவ்வளவு நாட்கள் 910 நாட்களாக பரந்தூர் மக்கள் வந்து போராட்டத்துல வந்து ஈடுபட்டுட்டு வராங்க. உண்ணாவிரதம் இறந்தாலும் சரி உண்ணாவிரதத்தை கைவிட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு நாட்கள் போராடிட்டு வராங்க. இதுவரைக்கும் இந்த கருத்துக்களையும் அவர்களுடைய குறைகளையும் ஏற்காத அரசு விஜய் போனதுக்கு அப்புறம் வந்து இந்த குறைகளை வந்து ஏத்துக்குவாங்களா? அப்படி ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் போராட்டத்தில், உண்ணாவிரத போராட்டத்தில் தவெக தலைவர் விஜய் அவர்களும் கலந்து கொள்வார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் பரவிட்டு இருக்கு. இது வந்து சாத்தியமாகுமா சார்?
அதாவது இந்த போராட்டத்தை இதை எடுத்து அரசாங்கம் செவிமடுத்து மாற்று வழிகளை கண்டறியுமான்னு தெரியாது, அது நம்ம சொல்ல முடியாது. ஆனால் இந்த ஒருவேளை ஏற்கப்படாவிட்டால் அடுத்து நான் இந்த உண்ணாவிரத போராட்டத்தை நடத்துவேன்னு சொல்லிருக்கார் இல்லையா, இந்த அறிவிப்பு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அதை விட அவர் உண்ணாவிரதம் இருந்தாருன்னு வச்சுங்களேன், இன்னும் கூடுதல் தாக்கத்தை ஏற்படுத்தும். அதை விட அது மாதிரி உண்ணாவிரதத்துக்கு தடை அரசாங்கம் ஆட்சியாளர்கள் தடை விதித்த பிறகு தடை விதிக்கிறாங்களா இல்லை, இவர் உண்ணாவிரதம் எப்போ இருக்க போறா தெரியாது, இருக்காரா இல்லையான்றதெல்லாம் தெரியாது. ஒருவேளை அப்படி அனௌன்ஸ் பண்ணி அதுக்கு வந்து தடை விதிச்சு அந்த தடையை மீறி நான் உண்ணாவிரதம் இருப்பேன்னு சொல்லி அப்போ ஏதேனும் அவர் கைது நடவடிக்கையோ மற்ற ஏதோ நடந்தனா அது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். ஏனென்றால் எதிர்க்கப்பட்டவர்கள் பாதிக்கப்பட்டவர்கள் எப்போவுமே எழுதுவது வழக்கம், வரலாற்றில் உண்மை. அது செல்வி ஜெயலலிதா அம்மையார் இருந்தாலும், எம்ஜிஆர் இருந்தாலும், கலைஞர் கருணாநிதி, எந்த தலைவராலும் அந்த மாதிரி ஒரு சூழல் உருவாக்குமே ஆனால் அது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நான் நம்புகிறேன்.
பரந்தூர் ஏகனாபுரம் செல்வதற்கு முன்பாக இந்த தகவல் வெளியே வந்ததுமே வந்து காங்கிரசின் தலைவர் செல்வ பெருந்தகை அவருடைய கட்சிக்கு அழைப்பு விடுத்திருந்தார், இந்திய கூட்டணிக்கு வாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இது எதற்கான அழைப்பாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்க பாக்குறீங்க?
அதான் பாப்புலாரிட்டி தன் இப்போ எம்ஜிஆர் பெயரை வந்து பாஜக சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் புகழ், எம்ஜிஆர் பெயரை பிறந்த தினத்தன்னி நரேந்திர மோடியே ட்விட்டர் போட்டார்.
ஆமா,
இது அவருக்கு புதுசே கிடையாது. இப்போ ஒவ்வொரு வருஷமும் எம்ஜிஆர் புகழ் பாடிக்கொண்டு தான் இருக்கார். ஆனால் இந்த முறை வந்து அதை ஒரு விவாத பொருளாக்கி எல்லாம் பேசினாங்க. என்ன காரணம்?
ஆமா.
எம்ஜிஆர் புகழை அவர் பயன்படுத்துகிறார். அப்போது ஒரு புகழ்பெற்ற ஒருவருடைய செல்வாக்கை தங்கள் கட்சிக்கு ஆதாயமாக பயன்படுத்துவது வியப்பு இல்லை, ஒன்றும் கிடையாது. அப்புறம் செல்வ பெருந்தகை என்ன நினைக்கிறார்? சரி, விஜய்க்கு வரவேற்றணும்னு அவரோட கூட்டணி நாளைக்கு அமைச்சோம்னா அவர் மூலமாக எனக்கு ஒரு 10 சீட்டு வந்து 20 சீட்டு வந்தா சரி நாளைக்கு திமுக கட்டி விட்டு அங்கே வெளில வந்துடலாம் என்று கூட நினைக்கலாம்.
ம்.
அரசியலில் எது வேணாலும் நடக்கலாம். ஏன்னா திமுக கூட்டணியில் காங்கிரஸ் திருப்தியோடு செயல்படுகிறதான்னு தெரியாது. தெரிஞ்சிருந்தால் ஈரோடு கிழக்கு விட்டு கொடுத்துருப்பாங்களே? இல்லை.
கண்டிப்பா இல்ல.
ஆக திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் வேறு வழியின்றி திமுக கூட்டணியில் இருப்பதாகத்தான் நான் புரிந்து கொண்டிருக்கிறேன்.
ம்.
மாற்று வழி கிடைக்குமானா, கப்பல் ஒன்றில் போயிட்டு இருக்கோம், அது தள்ளாடிக்கிட்டே இருக்கு, பக்கத்தில் ஒரு நல்ல ஸ்ட்ராங் போட் வந்து இருக்குன்னு தெரிஞ்சால் என்ன பண்ணுவான்? இதுலேருந்து அதுக்கு போய் டிரான்ஸ்ஃபர் ஆகிடும்ல, குறைஞ்சபட்சம் அதில் ஜம்ப் பண்ணி குதிப்பான்ல. அந்த மாதிரி ஒரு சூழல் வராத வரையில் தான் அவங்க அந்த கப்பலோடு இருப்பாங்க, வேறு வழி கிடையாது.
ம்.
இப்போ மாற்று வழியாக தவெக வர்ற மாதிரி இருந்தேன்னா அந்த கட்சியோடு இணைஞ்சிக்கலாம் என்ற அந்த மனநிலையில தான் செல்வ பெருந்தகைக்கு கூப்பிடுறார். இதுக்கு இன்னொரு காரணம் உண்டு. விஜயினுடைய மாநாட்டில் தேசிய தலைவர்லாம் பாராட்டினா நரேந்திர மோடியை கூட விமர்சனம் பண்ணார், பாஜகவை விமர்சனம் பண்ணார். அதே அந்த காரணங்கள் இதெல்லாம் காமன், நமக்கு பொருத்தமான சில அணுகுமுறைகள் இருக்குது அப்படின்னு நினச்சி அந்த சேரலான்னு பார்க்கலாம், பார்க்கக்கூடும், தெரியாது நமக்கு.
ம். ஒரு ஆளுங்கட்சியாக இதற்கு முன் நல்ல ஒரு ஆளுமை கட்சியாக இருந்த கட்சி இன்னைக்கு வந்து இந்த கட்சியை எதிர்நோக்கிறதுக்கான காரணம் என்ன சார்?
எல்லாம் செல்வாக்கு தான். செல்வாக்கு எம்ஜிஆர் எப்படி பயன்படுத்தினாங்க, விஜயகாந்தை எப்படி பயன்படுத்தினாங்கன்ற மாதிரி அடுத்த வரிசையில் வந்து விஜய் வரார்.
இல்ல, இது பிரபலம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா அவர் வந்து நடிப்புக்கான வந்த பிரபலம் இது.
ஆமாம்,
ஆனா அது வந்து தன் பலத்தை நிரூபிக்காத தவெக தலைவர் விஜய் அவர்களுக்கு வந்து அரசியல்ல பலத்தை நிரூபிச்சாதான் வந்து தெரியும். அதை இப்பவே வந்து அவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியுதா, இவர் வந்து ஒரு நல்ல ஸ்ட்ராங்கா வருவார் அப்படின்னு தெரியுதா அவங்களுக்கெல்லாம்?
கண்டிப்பாக. இல்லை, செல்வாக்கு மிக்கவர் இல்லையா?
ம்.
அதாவது இப்படி சொல்கிற கட்சிகள்லாம் ஒன்று கவனிக்கணும்.
ம்.
இப்படி சொல்லுகிற காங்கிரஸ் கட்சியோ, தமிழ்நாட்டில் இருக்கிற காங்கிரஸ் கட்சியோ, அதிமுகக்கோ, அவர்களுடைய தலைமை செல்வாக்கு மிக்க தலைவராக இப்போ ஜெயலலிதா இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜெயலலிதா மேடம் இருந்தாங்கன்னா விஜய் வந்து வரவேற்று இந்த மாதிரி பேசியிருப்பாரா?
ம். ம்.
ராஜேந்திர பாலாஜி, செல்லூர் ராஜுவும். ஏன்னா அந்தம்மா ஒரு ஒரு செல்வாக்கு மிக்க தலைவியாக இருந்தாங்க.
பேசியிருக்க மாட்டாங்க. ஆமா.
அப்போது எங்களுக்கே ஒரு நல்ல வலுவான தலைவர் இருக்கிறதுனால உன்னை பற்றி எனக்கு கவலைப்படல. விஜயகாந்தையே, விஜயை விடவும் விஜயகாந்த் செல்வாக்கு பெற்ற தலைவராக இருந்தார் ஜெயலலிதா, கலைஞர் கருணாநிதி இருந்த போதே. அப்பேற்பட்ட விஜயகாந்தியே வந்து அதிமுக துணிஞ்சு எதிர்த்தாங்கன்னா, தனக்கு, அதாவது தங்கள் இயக்கத்துக்கு ஒரு வலுவான தலைமை இருக்கிறது, ஜெயலலிதா அம்மையார் இருக்காங்க என்கிற எண்ணம் தானே. அது இல்லை என்பதை காங்கிரஸ் கட்சியினரும் அதிமுகவினரும் மறைமுகமாக ஒப்புக்கொள்கிறார்கள் கூட நான் புரிஞ்சுக்கிறேன்.
ஆனா எடப்பாடி அவர்கள் வந்து இதற்கான வந்து மறுப்பும் தெரிவிக்கல. அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம் என்னன்னா, ஆளுமை வந்து அவர்கிட்ட இல்ல அப்படின்னு கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய தலைவர்களே நினைக்கிறாங்களா?
ஆப்வியஸ், அதுதான் நான் நினைப்பேன், அதுதான் நான் நினைக்கிறேன்.
ம்.
எங்கள் தலைவர் எடப்பாடி ரொம்ப செல்வாக்கு மிக்க தலைவர், ஆளுமை மிக்க தலைவர், தொடர்ந்து வெற்றி கண்டவர் அப்படின்னு செல்வி ஜெயலலிதா, எம்ஜிஆர், ஏன் கலைஞர் கருணாநிதி மாதிரி ஒரு லீடர்ஷிப்புன்னு அவங்க நினச்சிருந்தா இந்த மாதிரி ரியாக்ஷன் வந்திருக்காது.
ம்.
அப்படி வந்திருந்தா யார்கிட்ட இருந்து வந்திருக்கோம்னா கட்சி தலைமையிலேருந்து வந்திருக்கும்.
கண்டிப்பா.
ஆனால் எடப்பாடி கிட்ட இது வரல.
ம்.
அப்படி பார்க்கணும். இதெல்லாம் என்னுடைய இந்த செல்வாக்கை பயன்படுத்தி கொள்ள முடியுமான்னு பார்க்கணும். ஆனால் இப்போ ஒரே ஒரு கேள்வி இருக்குது. இன்று வரை தேர்தல் களத்தை விஜய் சந்திக்கவில்லை, அவரோட கட்சி சந்திக்கவில்லை.
ஆமா.
நீங்கள் ஒரு தேர்தல் களத்தை சந்தித்து வெற்றி நிரூபித்தா, வெற்றினா ஒரு கணிசமான வாக்குகள் அல்ல, டஃப் ஃபைட்டு, கடுமையாக தோல்வி அடைஞ்சால் கூட ஒரு ஒரு ஆட்சி அந்த வெற்றி பெற்ற வேட்பாளருக்கு பலமான போட்டி கொடுத்தீங்கன்னா நீங்கள் செல்வாமிக்க தலைவர் அப்படின்னு சொல்லலாம். இன்று அதுக்கான சான்ஸே கிடையாது. நீங்கள் தண்ணியில் குதிச்சா தானே நீங்கள் நீச்சல் அடிப்பீங்களே எனக்கு தெரியும்.
கண்டிப்பா.
எனக்கு நல்லா நீச்சல் தெரியும், என்ன பாருங்கள் இப்படியெல்லாம் அடிப்பேன் அப்படின்னு சொல்ல என்ன பிரயோஜனம்?
நிச்சயமா. ம்.
நீங்கள் களத்தில் யார் தண்ணியில் குதிங்க, அப்போ தான் நீங்கள் ஒழுங்காக நீச்சல் அடிக்கிறீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியும்.
ம். ம். அண்ணாமலை அவர்கள் வந்து அதிமுகவையும் விஜய் அவர்களையும் வந்து கடுமையாக தாக்கியிருக்காரு. என்ன அப்படின்னா, தேய்ந்து கொண்டிருக்கக்கூடிய காணாமல் போன கட்சிகள் தான் விஜயை நோக்கி செல்லும் கூட்டணிக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது வந்து அது நேரடியாகவே வந்து அவர் தாக்கியிருக்காரு. இந்த தாக்குதலை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதிமுக பற்றி சொல்கிறார் இல்லையா?
ஆமா.
அப்புறம் வேற எதை பற்றி சொல்கிறாரு?
விஜய் அவர்களை வந்து போய் சேருவாங்க அப்படின்னா தேய்ந்து போயிருக்கக்கூடிய கட்சி வந்து அதிமுகன்னு சொல்றாரு.
அது நான் என்ன சொன்னேனோ அதுக்கான மறைமுக விளக்கத்தை மறைமுகமாகவும் நேரடியாகவும் அண்ணாமலை சொல்லியிருக்கார்.
ம்.
அண்ணாமலை கருத்தோடு நான் ஒத்துப்போகிறேன். உண்மை அதுதானே. ஒரு செல்வாக்கு மிக்க தலைவர் அதிமுக இருந்தால் இவங்க ஏன் மற்ற தலைவர்களை பற்றி கவலைப்படுறாங்க? இல்லை இல்லை, அதுதான் ஃபேக்ட். What Annamalai chase, Annamalai என்ன சொல்லுகிறாரோ மிக மிக சரியான கணிப்பு.
இப்போ இளைய தலைமுறைக்கு வந்து வழிவிடணும் அப்படின்னு சொல்லிட்டு 12th மாணவர்களுக்கு வந்து பரிசு தொகை வழங்கின ஒரு இடத்துலயே வந்து விஜய் அவர்கள் பேசியிருந்தாரு. இப்போ வந்து இளைய தலைமுறைக்கு வழிவிடணும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை இப்போ திமுக ஆட்சியில எடுத்துட்டு வந்த மாதிரியான ஒரு விமர்சனங்கள் போயிட்டு இருக்கு. இன்ப நிதி நீங்க ஆல்ரெடி பார்த்திருப்பீங்க.
<laughs>
ஜல்லிக்கட்டு ஒரு இடத்துல வந்து விமர்சனங்கள் இப்ப அதிகமா போயிட்டு இருக்கு. அடுத்த இளைய தலைவர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டைட்டிலும் போயிட்டு இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
நீங்கள் சொல்கிறது ஒரு சுவாரஸ்யமாக சொல்கிறீங்க நீங்கள். அதாவது இளைய தலைமுறைக்கு வழிவிடணும்னா இனிமேல் இன்பநிதி தான் அடுத்துக்கு.
இல்ல, அது வந்து விஜய் சொன்னாரு, இளைய தலைமுறைனே இருக்கக்கூடிய இளைஞர்களை சொன்னாரு. இளைய தலைமுறை அப்படிங்கிறது வந்து எங்களுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய இளைய தலைமுறைன்னு உதயநிதி அவர்கள் சொல்றாரு.
அதான் நீங்கள் ஒரு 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 இதுவாக சொல்கிறீங்க, சர்க்காஸ்டிக்காக சொல்கிறீங்க.
அது அதான் மறைமுகமா சொல்றாரு அவரு.
அப்போது ஏன் ஒரு குடும்பத்திலேருந்து என்ற கேள்வி எழும்பவில்லை?
ம்
என்னை பொறுத்தவரை வாரிசு அரசியலை பற்றி என்னுடைய பார்வையும் புரிதலும் வேறு. ஸ்டாலின் அவர்கள் கலைஞர் கருணாநிதி காலத்திலேயே கிட்டத்தட்ட 20-30 ஆண்டுகளுக்கு வந்து அனுபவம் பெற்றவர். மேயராக இருந்திருக்கார், எம்எல்ஏவாக இருந்திருக்கார், படிப்படியாக அமைச்சராக இருக்கார், இருந்து உள்ளாட்சி அமைச்சராக இருந்தார், துணை முதலமைச்சராக இருந்தார். இவ்வளவு அனுபவங்கள் பெற்றிருக்கார். கிட்டத்தட்ட 30-40 வருஷமா 75லேருந்து அவர் அரசியல் களத்தில் இருக்கார். ஸோ 40 ஆண்டுகளுக்கு 45 ஆண்டுகள் மேலே அனுபவம் பெற்ற பிறகுதான் முதலமைச்சராக இருக்கார். இது மாதிரி எல்லா வாரிசுகளையும் நான் முற்றிலுமாக நிராகரிக்கலை. ஆனால் அதுக்குன்னு ஒரு அனுபவம் தேவை இருக்கு இல்லையா? இப்போ 6 ஆண்டுகளுக்கு முன்பு உதயநிதி ஸ்டாலின் எங்கே இருந்தார்? சினிமாவில் நடிச்சிட்டு இருந்தார். 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி எம்எல்ஏ ஆயிட்டார். 2021 4 ஆண்டு கழிச்சுங்களேன். 4 ஆண்டுகளுக்கு முன்னாடி எம்எல்ஏ ஆனார், 3 ஆண்டுகளுக்கு முன்னாடி மந்திரி ஆனார், இப்போது துணை முதலமைச்சர் ஆயிட்டார். இது வித்தின் ஷார்ட் பீரியடில் நீங்கள் ஒரு பள்ளிக்கூடத்தில் எல்கேஜியில் சேர்ந்தால் கூட கிட்டத்தட்ட 13 வருஷம் கழிச்சு தான் நீங்கள் வந்து 13-14 வருஷம் கழிச்சு தான் +2 முடிச்சு கல்லூரிக்கு செல்வதற்கான அதுக்கே ஒரு 14 வருடம் ஆகிறது ஒரு கல்லூரி படிப்பை அடைவதற்கு.
ம்
அப்போ தான் நீங்கள் டிசைட் பண்ணுறீங்க மருத்துவமாக இன்ஜினியரிங்காக என்னன்ட்டு. அப்போ இதுக்கே ஒரு 10-15 ஆண்டுகள் அனுபவம் தேவை இருக்குன்னா, இவருக்கு இன்னைக்கு நேற்று வந்து ஒரு திடீர்னு அரசியலுக்கு அனுபவம் வர்றாருன்னா அது மோசமான முன்னுதாரணம். செல்வி ஜெயலலிதாமியார் கூட 81ல தான் கட்சியில் அதிமுக சேர்றாங்க. அதுக்கு முன்னாடி இயக்க பணிகளில் இருந்திருக்காங்க, மெம்பர் ஆகலை. ஆனால் அதிமுகவில் இருந்தாங்க. 91ல கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் கழிச்சு தான் முதலமைச்சர் ஆனாங்க ஜெயலலிதா அம்மையார் கூட.
ம்
அவங்க புகழ்பெற்ற நடிகை இதெல்லாம் இருந்தால் கூட எல்லாருக்குமே ஒரு அரசியல் களத்திலிருந்து அனுபவம் இருக்கு இல்லையா? இப்போ எந்த துறையாக இருந்தாலும் அந்த அனுபவமே இல்லாமல் திடீர்னு வார்த்தைகளை திணிப்பது தான் ஏற்கத்தக்கதாக இல்லை என்று நான் கருதுகிறேன்.
இப்ப ஜல்லிக்கட்டுல நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்க பார்த்திருப்பீங்க. அதுல இப்போ நிறைய விஷயம் வந்து இன்பநிதி அப்படிங்கிற மாதிரியான சர்ச்சைகள் போயிட்டு இருக்கு. இந்த சர்ச்சைகளை வந்து திமுகவே ஏற்படுத்தியதாக ஒரு தகவல். ஏன்னா அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சாரம் வந்து வழக்கு வந்து இப்போ வந்து யாருமே பேசல சரியா. இதை மூடி மறைக்கிறதுக்காக திமுகவே ஜல்லிக்கட்டு சர்ச்சையை இழுத்து விட்டதாக ஒரு தகவல் போயிட்டு இருக்கு. அதை உண்மையா ஏத்துக்கிறீங்களா நீங்க?
பல பல பிரச்சனைகளை மறைப்பதுக்கு தான் இந்த மாதிரி டைவர்ட்டிவ் டாக்டிக்ஸ், டைவர்ட் பண்ணுற மடைமாற்றுகிற ஒரு வேலையில் தான் இருப்பாங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல் இன்றைக்கா வந்து திடீர்னு அதை பற்றி பேசுகிறார் மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள்.
ஆமா, அது ரொம்ப நாளா பேசிட்டு இருக்கிற விஷயம்.
இப்போ ரொம்ப நாளாக இருக்குது, அதை பற்றி எல்லாம் விவாதித்தோம். ஆக ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் அந்த பிரச்சனை தொடர்பாக ஏதேனும் இப்போ பரபரப்பு ஏற்பட்டு விடுமோ, இடைத்தேர்தல் வேறு நடக்குது, இது இந்த மாதிரி பரபரப்பு பிரச்சனை வந்து அந்த தேர்தல் முடிவுகளை பாதிக்குமோ, இவ்வளவு விஷயங்கள் இருக்குல்ல, அப்போ கொஞ்சம் டைவர்ட் பண்ணி விடுங்க.
ம்.
இப்போ வேங்கை எழுதி யாரும் பேச மாட்டாங்க, அண்ணா யூனிவர்சிட்டி இப்போ பாலியல் விவகாரத்தை பற்றி யாரும் பேச மாட்டாங்க. ஆக இந்த மாதிரி விஷயங்கள் பற்றி தவிர்ப்பதற்காக தப்பித்தவறி ஞாபகம் வந்துடக்கூடாது. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய பிரச்சனைகள், இந்த மாதிரி பரபரப்பான பெண் ஒரே நாள் காவல்துறையை சேர்ந்தவர்கள், குறிப்பாக அதில் ஒரு 2 பெண் காவலர்கள், பெண் காவல்துறை அதிகாரிகள் எல்லார் வீட்டிலும் சங்கிலி பிரிப்பு நடந்திருக்கு.
ம்.
ஒரே நாள் 9 பேர் மேலே நடந்திருக்கு, எல்லா ஊடகங்களையும் பார்த்துருக்கோம். இந்த மாதிரி பிரச்சனைகளால் சட்டம் ஒழுங்கு கெட்டு விட்டதுன்ற பிரச்சனை மக்கள் மத்தியில் வந்துடக்கூடாது. இதெல்லாத்தையும் மூடி மறைக்கிறதுக்காக இப்படி கலப்புறாங்க.
ம்.
அதுதான் உடனே நம்ம இதை பற்றி விவாதிக்க ஆரம்பிச்சிடுவோம்ல, ஊடகங்களும் மற்ற விஷயங்கள்ல. ஆமாம், அதுதான் கவனம் செலுத்துவோம். ஆக திட்டமிட்டு இது இது பண்ணி ஒரு பிப்ரவரி 5ஆம் தேதி நடக்கிற தேர்தல் வரை இப்படி
திமுகவை திட்டமிட்டு சர்ச்சையை கிளப்பி கொண்டிருக்கிறது.
இருக்கலாம்.
ம்.
செய்யக்கூடிய சாத்தியங்கள் உண்டு இல்லையா? 5ஆம் தேதி இன்னும் ஒரு 2 வாரம் தான் சட்டப்பேரவைக்கான இடைத்தேர்தலுக்கு ஈரோடு கிழக்கில்.
ஆமா.
ஆக அந்த தேர்தல் வரையிலாவது இப்படி இந்த அனல் இருந்துகிட்டே இருக்கணும் என்று அரசியல்வாதிகள் விரும்புவார்கள். ஆட்சியாளர்களான திமுகவுக்கு அது கைவந்த கலையாகத்தான் எல்லாம் சொல்கிறாங்க.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல்ல இப்போ திமுக, நாம் தமிழர் கட்சி, இந்த இரண்டு கட்சிகள் தான் வந்து போட்டியிடுறதா, சீதாலட்சுமி அவர்கள் போட்டியிடுறதா வேட்பாளராக நிறுத்தியிருக்காரு சீமான்.
ஆமாம்,
இப்போ இந்த பெரும்பான்மையான முக்கிய கட்சிகள் எல்லாமே வந்து ஒதுங்கிட்டாங்க, வேண்டாம் இடைத்தேர்தலே வேண்டாம் அப்படின்னு வந்து மறுப்புகள் தெரிவிச்சுட்டாங்க. இப்ப இந்த ரெண்டு கட்சிகள்ல சீதாலட்சுமி மேல 2 வழக்குகள் பதிவு செஞ்சிருக்காங்க. இது வந்து பிரச்சாரத்தை மேற்கொண்டதற்காக. இதை நீங்க எப்படி பார்க்கறீங்க?
பிரச்சாரத்தை மேற்கொள்ளுதல் ஒன்றும் தப்பு கிடையாதே. இப்போ ஒரு தொகுதியில் இடைத்தேர்தல் அறிவிக்கிறாங்க, இல்லை தேர்தலே வச்சுக்குவோம், இதுவாக இருக்கட்டும், அறிவிக்கிறாங்க இல்லை அறிவிக்கலை, ஏதோ ஒன்று, ஏதோ விரைவில் அறிவிக்க போகிறாங்கன்னு ஒரு உத்தேசமான நிலை இருந்தால் கூட நான் தான் அந்த தொகுதியினுடைய வேட்பாளர் அப்படின்னு சொல்லி நான் பிரச்சாரம் செய்வதில் தவறு கிடையாது, சட்டப்படி தவறு கிடையாது. நான் எந்த கட்சி சார்பாக என்று அறிவிக்கிறேனோ என் மேலே ஏதாவது நடவடிக்கை எடுக்கணுமா அந்த கட்சி தான் நடவடிக்கை எடுக்கும்.
கண்டிப்பா.
இவரை இந்த தொகுதியில் இந்த வேட்பாளராக இவரை நான் அறிவிக்கலை, இவரை அதிக பிரசங்கித்தனமாக பண்ணுறாரு, ஆனாலும் இவர் கிடையாதுன்னு அந்த கட்சி சொல்லக்கூடும். அதாவது என் மீது ஒரு குறிப்பிட்ட நபர் மீது அந்த கட்சி தான் நடவடிக்கை எடுக்கணும். இல்லையே, சீதாலட்சுமி ஒரு மாதத்துக்கு முன்னாடி, 2 மாதத்துக்கு முன்னாடி பிரச்சாரம் பண்ணாதான் என்ன தப்பு? EVKS Elangovan மறைந்து விட்டார். மறைந்த அன்னைக்கு நிச்சயமாக அங்கே வேக்கன்சி வருது. அது அந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலாக நடக்குதா இல்லை சட்டப்பேரவைக்கு தேர்தல் நடக்கும்போது சேர்ந்து நடக்குதா அது தெரியாது. இருந்தாலும் இதெல்லாம் இப்படியே இருந்தால் கூட ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவை தேர்தல் இடைத்தேர்தலில் நான் போட்டியிடுறேன் அப்படின்னு ஒரு நபர் சொல்வது எந்த விதமான சட்டப்பூர்வமாக விமர்சனத்துக்கு ஆள உரியதில்லை, சட்டப்பூர்வமான விமர்சனத்துக்கு இல்லை உரியதில்லை.
நிச்சயமா. ம்.
அப்படி இருக்கும்போது அவங்க அனௌன்ஸ் பண்ணலாமே. நான் திமுக சார்பாக போட்டியிடுறேன்னு சொன்னால் திமுக கோபம் வரலாம். நாங்கள் சொல்லாதபடி நீ யார் சொல்லாத போட்டியிடுறேன்னு அனௌன்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லலாம். அப்படி எடுக்கிறது அது அந்த மாதிரி இல்லாமல் இருக்க சீதாலட்சுமி நாம் தமிழர் வேட்பாளர்னு சொல்கிறாங்கன்னா அது மறுக்கணும்னா சீமான் தான் மறுக்கணும். அவரே தானே அறிவிச்சிருக்காரு.
ஆமா.
அப்போ இது இந்த வழக்கு
சி.வி. சந்திரகுமார் வந்து இவங்களோடெல்லாம் நாம் தமிழரோடெல்லாம் போட்டி போடணுமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஏளனமான ஒரு பேச்சையும் வெளியிட்டிருந்தாரு.
சரி.
நீங்க இந்த ஒரு பேச்சுக்களை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை
அவருக்கு வந்து வெற்றி வாய்ப்பு கொடுக்குமா இது?
இல்லை, அது வெற்றி வாய்ப்பு தருமா கிடைக்க அது வேற விஷயம். நான் அதை பற்றி என் பார்வை நான் வைக்கிறேன். ஒரு கட்சி வேட்பாளரை இவரோடு போட்டியிடுகிறதா அப்படி உங்களுக்கு ஒரு வெக்கமாக இருக்கு, உங்களோட போட்டி போடுறது எனக்கு வேறு விருப்பம் இல்லை, விலகிடுங்க இப்படி கேட்கக்கூடும் இல்லை மற்றவங்க.
ஆமா,
இப்போ நீங்கள் நானும் நீங்களும் நானும் போட்டி போடுறோம், ஒரு கிரிக்கெட் விளையாடுறோம், ஏன் இந்த பொண்ணு உங்களோட கிரிக்கெட் விளையாடுறதா அப்படின்னு நான் விருப்பப்படலைன்னா நான் என்ன பண்ணுவேன்? களத்துலேருந்து சார் நான் வரல சார், நீங்கள் வேறு யாராவது விளையாடு அப்படி தானே சொல்லுவேன்.
விலகிடுவேன். ம். கண்டிப்பா.
அதே மாதிரி அப்படி செய்யு, இல்லைன்னா இப்படி பேசுகிறதோட அர்த்தம் என்ன அப்படின்னு மாற்று தரப்பு கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்கு இல்லையா?
ம்.
நம்ம அதை தான் பார்க்கணும்.
நிச்சயமா.
சரி, இதெல்லாம் அரசியலில் இந்த மாதிரி விமர்சனங்கள் வரும், ஏச்சுக்கள், பேச்சுக்கள், ஏளனங்கள், விமர்சனங்கள், நையாண்டிகள் எல்லாம் வரும். ஆனால் இதெல்லாம் செய்ய செய்ய எதிரான களத்திலே எதிரில் உள்ளவர்கள் மீதும் உங்களுக்கு தயக்கமும் அச்சமும் கவலையும் இருக்கிறது என்பதை மறைமுகமாக உணர்த்துகிறது. அப்படிதான் புரிஞ்சுக்கணும்.
இப்ப நாம் தமிழர் கட்சிக்கு இதனால இடைத்தேர்தல்ல அவங்களுக்கான வாக்கு சதவிகிதம் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
என்னை பொறுத்தவரை நான் கருதுறேன், நிச்சயமாக திமுக அரசு மீதான கோபத்தை, திமுக அரசு மீதான வருத்தத்தை, ஆதங்கத்தை, கோபத்தை, அதிருப்தியை கொண்டிருக்கிற அதிமுகவினர், பாஜகவினர், மற்ற கட்சியினர் ஒருவேளை நம்ம வாக்கு எப்படி செலுத்தி இந்த இடைத்தேர்தலையாவது திமுக டிஃபீட் பண்ணணும்ப்பா என்கிற ஒரு வேகம் வந்ததுன்னா அதை வாக்குகளாக பயன்படுத்த, ஆயுதமாக பயன்படுத்தணும்னு விரும்பினாங்கன்னா யாருக்கு போடுவாங்க?
ம்.
நாம் தமிழருக்கு தான் போடுவாங்க.
நாம் தமிழர். ம்.
அப்படி இருக்க பட்சத்தில் என்னாகும்? நாம் தமிழருக்குடைய வாக்கு சதவீதம் கூடும், சான்சஸ் இருக்குது, நடக்கலாம்.
அதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
அதனால we cannot rule out. ஆனால் இன்றைய காலத்தில் பார்த்தீங்கன்னா ஈரோடு கிழக்கு தேர்தலில் திமுக தான் ஜெயிக்கும்.
நான் இன்னும் ஒரு படி மேலே சொல்கிறேன், அரசியல் பார்வையாக சொல்கிறேன். இதெல்லாம் இருக்கலாம் தான். அதிருப்தி அடைந்த காங்கிரஸ்காரங்க கூட ஓட்டு திமுக எதிராக போடலாமே. இது எங்கள் தொகுதி, காலங்காலமாக காங்கிரஸ் தான் நின்று இருக்கு. EVKSனுடைய அவருடைய மகன் EVR திருமகன் போட்டிட்டார். அவர் மறைவுக்கு பிறகு EVKS Elangovan போட்டிட்டார். அவர் பிறகே நாம தான் போட்டியிடணும்னு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகையே சொன்னார். காங்கிரஸ் போட்டியிட விரும்புகிறதுன்னு சொன்னார். ஆனால் திமுக கேட்டோன்னு விட்டு கொடுத்துட்டாரு. அப்போ ஆத்மார்த்தமாக உள்ள விருப்பமாக கொடுத்தாரான்னு தெரியாது, இருக்கலாம்.
அந்த வெறுப்பு இருக்கும்.
ஏற்கனவே வெறுப்புன்னு நான் ஒரு வெளிப்படையாக சொல்லலை, அதிருப்திங்கிற ஒரு வார்த்தை பயன்படுத்தலாம். ஆனால் என்னன்னா அதெல்லாம் இருக்குமா இல்லையான்னு தெரியல. இருக்கலாம் என்பதற்கு சாத்தியக்கூறு இல்லை, இருக்கவே இருக்காதுன்னு நம்மளால் உறுதியாக சொல்ல முடியாது.
நிச்சயமா. கண்டிப்பா.
அப்படி இருக்கிற பட்சத்தை ஒருவேளை அந்த மாதிரி அதிருப்திகள் இருக்கும் பட்சத்தில் திமுக மீது பொதுவாக, திமுக அரசாங்கத்தின் மீது பொதுவாக இருந்து நமக்கு இது ஏற்கனவே ஆட்சியில் பங்கு தர மாட்டேன்றாங்க, இடங்களும் குறைச்சிட்டு இருக்காங்க. நாளைக்கு சட்டப்பேரவை தேர்தலையும் இடங்களை குறைச்சாங்கன்னா, நமக்கு தொகுதி பங்கீட்டில் குறைச்சாங்கன்னா என்ன பண்ணுறது? நம்ம திருப்தி, உங்க கூட திருப்தியாக இல்லை அப்படிங்கிறவங்க கூட ஒருவேளை இதெல்லாம் இஃப் பட்டுன்னு சொல்லுவாங்கல்ல ஆங்கிலத்தில், அந்த மாதிரி அவங்களோட அதிருப்தியாளருடைய வாக்குகள் கூட நாம் தமிழருக்கு வரக்கூடும். இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதுக்காக வந்துடே அப்படின்னு சொல்லலை, சான்சஸ் இருக்குன்னு சொல்ல, வாய்ப்புகள் இருக்குது என்னுடைய பார்வை. அப்படி இருக்கிற பட்சத்தை நாம் தமிழருடைய ஓட்டு சதவீதம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம்.